என்னடா எங்கேயோ வண்டியில் போயிட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு தானே பார்க்குறீங்க. ஒன்றும் இல்லைங்க, தாராபுரத்துக்கிட்ட நம்ம நண்பர் ஒருத்தர் சொல்லியிருந்தார், பண்ணை வீடு ஒன்று சூப்பராக இருக்குதப்பா, போய் பாட்டு வரலாம், தோப்போடு இருக்குது அப்படின்னாங்க. சரி வா போய் பாட்டே வந்துடலாம் அப்படின்னாங்க. நல்ல ரேட்டுமே வந்து ரொம்ப கம்மியான ரேட்டில் இருக்குது, நல்லா அருமையான இடம், நீ ஒரு தடவை வந்து பாரு, நல்லா இருக்குது, ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படின்னாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு நானும் என் ஜம்சாரமும் கிளம்பி அப்படியே வந்துட்டோங்க. தாராபுரத்துலேருந்து நம்ம திருப்பூர் போகிற வழியில் தாராபுரம் தாண்டி ஒரு 2 கிலோமீட்டர் அவுட்ரு வந்தோம்னாலே சென்டுவின் காலேஜ்லேருந்து உங்களுக்கு உள்ள ஒரு 3-3.5 கிலோமீட்டர் தாங்க. மெயின் ரோட்டு மேலேயே, குண்டட ரோட்டு மேலேயே உங்களுக்கு வந்து இந்த தோப்பு இருக்குது. சரி, என்ன விலை எப்படியெல்லாம் போட்டிருக்கிறாங்க அது எல்லாமே வந்து நம்ம இன்றைக்கி டீட்டெயிலாக பார்த்துடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப உபயோகமும் இருக்குது. இடம் பார்த்துட்டு இருக்கிறீங்க, இல்லை தோப்பு வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இல்லை தோப்பு வீடு மாதிரி பார்க்குறீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
வணக்கம் மக்களே, நாம் வந்து இப்போது தாராபுரத்துக்கிட்ட இருக்கிறோம். தாராபுரத்துக்கு கொஞ்சம் முன்னாடி திருப்பூர் ரோட்டில் மெயின் ரோட்டிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் உள்ளே வந்தோம்னா இந்த ஒரு ஃபார்ம் லேண்ட் இருக்குது. ஸோ இதை பார்க்குறதுக்கு தான் வந்தோம். நம்ம ஃப்ரெண்டு வந்து ரெஃபர் பண்ணியிருந்தார், இங்கே நல்லா வந்து லேண்ட் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க, பண்ணை வீடு மாதிரி போடலாம், இல்லை நீங்கள் இங்கேயே வந்து காலி இடம் மாதிரி வாங்குறதுனாலும் வாங்கலாம், அரை ஏக்கரா கால் ஏக்கரா ஏக்கர் கணக்கில் நீங்கள் வாங்கலாம் அப்படின்னாங்க. இப்போ நம்ம வந்து 4 சென்ட் 5 சென்ட் பார்த்துட்டு இருக்கிறோம், எப்படி போய் ஏக்கர் கணக்கில் வாங்குறது அப்படின்னு கேட்டேன். இல்லை தம்பி, ரேட்டு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது, நீ இந்த ரேட்டு வந்து இந்த ஏரியாவில் இன்றைக்கெல்லாம் மார்க்கெட்டில் வாங்க முடியாது, நீ வந்து சும்மா பாரு அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்புறம் நம்ம ஒரு தோட்டத்துக்காரர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுட்டு அவரும் வர்றேன்னாங்க.
இங்கிட்டு இல்லை, நீங்கள் இதுலேயே போகணும், இப்படி இங்கே போகணும்.
சரி வந்து பார்த்தலான்ட்டு தான் வந்தோம்.
இந்த திருப்பு குண்டனபுரம் வழியிலே போங்க.
இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடம், ஸோ இந்த உள்ளுக்குள்ளே இப்போ ஃபென்சிங் போட்டிருக்கு இல்லைங்களா, இது வந்து 36 சென்ட் சொல்லியிருக்கிறாங்க.
இல்லைன்னா நீங்கள் அஞ்சு ஒரு சரி சரி.
நான் இதை தான் பார்த்துருக்குறேன். ஸோ இந்த 36 சென்ட்டுக்கு வந்து இவங்க சொல்கிற ரேட் வந்து ஒரு 18 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அதாவது ஒரு சென்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 ரூபா, 50 ரூபா ரேஞ்சில் தான் வருது. ஸோ 50 ரூபாங்கிறது எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல ரேட்டு தான். இந்த 18 லட்சம் அப்படிங்கிறதுலேருந்துமே நம்ம உட்காந்து பேசினா கொஞ்சம் முன்ன பின்ன வரும் அப்படின்னு தான் நானும் யோசிக்கிறேன். 18 லட்சத்துக்கு இன்றைக்கி தேதியில் 36 சென்ட் அப்படிங்கிறது ஒரு நல்ல டீல் ப்ரைஸ் மாதிரி தான் எனக்கு தெரியுது. இது போக இன்னும் நம்ம அவங்ககிட்ட கேட்போம், வேறு என்ன பண்ணி கொடுப்பாங்க, இதுதான் ஃபைனல் ப்ரைஸாக, கொஞ்சம் நெகோசியேஷன் பண்ணி பார்க்கலாங்க. ஸோ இதுக்கு பின்னாடி வந்து நிறையா போட்டிருக்காங்க. அங்கே தென்னந்தோப்பு தெரியுது இல்லைங்களா, அந்த தென்னந்தோப்புமே அதுலேயுமே வந்து சேல் தான். இந்த இடத்துல இருந்து அந்த தென்னந்தோப்பு லாஸ்ட் வரைக்கும் இது டோட்டலாக எத்தனை ஏக்கருங்கன்னா, இது வந்து 10 ஏக்கருங்க.
டோட்டலாக 10 ஏக்கர்.
அந்த நமக்கு தோப்பாக வேணும், மரத்தோட வேணும் அப்படின்னா அங்கே வாங்கிக்கலாம். அது என்ன ப்ரைஸு, எவ்வளவு சைட்டு அப்படிங்கிறத நம்ம அதை பார்ப்போங்க. ஸோ இதை தான் நாம் பார்த்துருக்கோம். இது வந்து 36 சென்ட்டு, நல்லா விசாலமாக இருக்குது. தரேங்க.
இது எத்தனை சென்ட் சொன்னீங்கன்னா?
69.
ஸோ இது வந்து 69 சென்ட்டுங்க. நம்ம 36 சென்ட்டு பார்த்தோம் இல்லையா, அது வந்து நம்ம பார்த்தது. இது வந்து அதுக்கு பக்கத்தில் இருக்கிற சைட்டு. இது வந்து 69. ஸோ நீங்கள் கொஞ்சம் பெருசாக அரை ஏக்கராக்கு மேலே வேணும் அப்படின்னா நம்ம 69ங்கும் போது கிட்டத்தட்ட 3/4 ஏக்கர் வந்துடுது. ஸோ அது 36ங்கும் போது கிட்டத்தட்ட அரை ஏக்கருக்கு கொஞ்சம் கம்மி. ஆனால் நம்ம 36 நமக்கு பார்த்தோம் இல்லைங்களா, அது வந்து ஸ்கொயர். ஸோ டோட்டலாக இந்த 10 ஏக்கருடைய உங்களுக்கு மேப்புமே நான் வந்து காட்டுறேன். அதோட ஸ்ட்ரக்சரில் இந்த 36 சென்ட்டு மட்டும்தான் வந்து ஸ்கொயராக இருக்குது. மற்றது எல்லாமே உங்களுக்கு வந்து ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்கும். ஸோ இவங்க வந்து அது எல்லாமே ப்ராப்பராக ஃபென்சிங் போட்டாங்க. வாங்கி போட்டாலும் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, பாதுகாப்பாக இருக்கும். நான் அடுத்த சைட் பார்க்கலாங்களா?
ஓகே.
வேணாம். இந்த சைட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து 2.5 ஏக்கருங்க.
இப்போ நாம் நிற்கிற சைட் மட்டும் இல்லாமல் டோட்டலாக இருக்கிற இந்த மொத்த 10 ஏக்கருமே வாஸ்து முறைப்படி இவங்க வந்து ஒவ்வொரு சைட்டாக பிரிச்சிருக்காங்க. அதனால் எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. தாராளமாக வந்து நம்ம நம்பி வாங்கலாம், நல்லா இருக்குங்கிறாங்க.
இந்த 10 ஏக்கருக்கு சேர்த்தி வந்து கிணறு ஒன்று இருக்குதுங்க. அது போக
இந்த சைட்டுக்கு ஒரு போர் இருக்குது.
போர் இருக்குது இந்த சைட்டில் 2.5 ஏக்கருக்கு.
2 ஏக்கர் தனியாக ஒரு போர் இருக்குது.
Okay, right, super. நல்ல பிரமாதமான லேண்டுங்க.
போர் இருக்குது, எல்லாம் பைப் போட்டு விட்ருக்கு. இந்த சைட்டுக்கு ஃபுல்லாக பைப் இருக்குது. இப்போ மோட்டரை போட்டால் தண்ணி இங்கே வரும்.
பைப் இருக்குது, இந்த லேண்டுக்கு வந்துடும். இப்போ அதுக்கு தண்ணி வேணும்னாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த லேண்டு அந்த லேண்டு எல்லா லேண்டுக்குமே வரும். கண்டினியூவாக எல்லாம் பைப் போட்டுருக்கு.
இது வந்து பொது கனெக்ஷன் தான், நம்ம தண்ணி எடுத்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம்,
மொத்தமாக இந்த 10 ஏக்கருக்குமே இந்த கிணத்துலேருந்து எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
நைஸ். இந்த கிணறு வந்து இந்த சைட்டுக்கு வர்றதுங்களா?
ஆமாம், அந்த சைட்டுக்கு வர்றது.
இது எத்தனை ஏக்கருங்கண்ணா?
இது வந்து 280.
280. அது 2.5 சொன்னீங்க, 280.
ஆமாம், தென்னந்தோப்பு. அது 2 ரூபா, அது 280
ஆனால் இதில் வந்து மரத்தோட வந்துடுது, தென்னை மரத்தோட.
மரத்தோடு இருக்குது.
Okay okay. இந்த 280ல் எத்தனைக்கு மரம் இருக்குதுங்க?
இதில் வந்து ஒரு 130 மரம் இருக்குது.
இந்த 280, இது வந்து 280 ஏக்கராங்க. கிட்டத்தட்ட 2.75 ஏக்கர் இல்லைங்களாண்ணா?
ஆமாம், 2.75
2.75ல் உங்களுக்கு தென்னை போட்டிருக்கிறாங்க. காப்பு மரம் எல்லாமே காய்ச்சிருக்கு.
எல்லாத்துக்கும் சொட்டு நீளம் போட்டிருக்கு.
இதில் வந்து ட்ரிப்பிங் போட்டிருக்கிறீங்களா?
ஆல்ரெடி ரன்னிங்கில் இருக்குது, இப்போ ஓடிக்கிட்டு இருக்குது.
ஓகே ஓகே. ஸோ இந்த கிணறு வந்து இந்த சைட்டுக்கு உள்ளே இருக்கிறதா. ஆனால் பொதுவாக இதில் இருக்கிற தண்ணி வந்து டோட்டலாக எல்லா இங்கே இருக்கிற அந்த டோட்டல் 10 ஏக்கரில் இருக்கிற எல்லா சைட்டுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் வாங்க கிணற போய் பார்த்துருவோம்.
ஒரு கம்ப்ரஸர்
மோட்ரு போட்டிருக்கிறீங்களாட்டு இருக்குது.
ஓடிக்கிட்டு இருக்கு.
மோட்ரு எதுல ஏறிக்கும்? தண்ணி எதுல ஏறி?
இப்போ மற்ற சைட்டுக்கெல்லாம் போகிறது இந்த பைப்பில் தான் போகுதா?
ம் தண்ணி அடிக்கும் பாருங்க.
எல்லா சைட்டுக்கும் இதில் தான் போகுதாங்கண்ணா?
ஆமாம், இந்த தண்ணி போகுதுல, இந்தா
தண்ணி வெளியே போகுது.
தண்ணி வெளியே தெரியுதுல்ல. இந்த பக்கம் போகிறதுக்கு இந்த லைனில் போகும்.
சூப்பர்ண்ணா.
5 இன்ச்சு கேட்டு வாழ்வு. இது க்ளோஸ் பண்ணால் தென்னை மரத்துக்கு போகும்.
ஓ இப்போ இதான் ட்ரிப்பிங்கா?
இந்த அந்த மரத்தில் இருங்க. அதாவது மரத்தை எனக்கு காயோட.
நல்லா மரத்துக்கிட்ட வந்தால் குளு குளுன்னு இருக்குது. எல்லா மரத்துக்கும் இதே மாதிரி கனெக்ஷன் கொடுத்துட்டீங்க.
எல்லா மரத்துக்கும் இதே மாதிரி எல்லாம் தண்ணி போயிட்டு.
பூரா எல்லா மரத்துக்கும் தண்ணி போகுதுங்க நீட்டாக.
ஆமாம்,
நல்லா இந்த ஏரியா ஃபுல்லாக குளு குளுன்னு இருக்குது, தண்ணி ஈர பசையோட.
தண்ணி இருக்க ஈரம் இருக்கறனால தண்ணி இப்படியே வந்துக்கிட்டே இருக்காங்களா கொஞ்சம் குளு குளுன்னு இருக்கும்.
ஆ
அந்த வீட்டுக்கு நான் வாங்குறேன்.
இது எந்த கிணத்துக்கு எங்கேருந்து ஊத்துலேருந்து வருதுங்க?
அந்த போர், அஞ்சு ஒரு போர் இருக்குல்ல, அந்த போர் தண்ணி வந்து கிணத்துக்கு டைவர்ட் பண்ணியிருக்கேன்.
ஆ ஆ சரி சரி.
கிணத்து தண்ணியை வந்து தென்னை மரத்தை டைவர்ட் பண்ணியிருக்கேன்.
இங்கே நீர் பாசனம் எங்கே இருக்குது?
பக்கத்தில் இருக்கிற ஆறு ஓடை,
என்ன ஆறுங்க அது?
இது வந்து உப்பாறுன்னு சொல்கிறது.
ஓ, உப்பாறு.
ம் பக்கத்தில் லேனில் விவசாயம் பண்ணுறாங்க, பருத்தி, சோளம்.
இதை தாண்டி
ம் நம்ம வீட்டு சைட்டை ஒட்டின மாதிரி
தண்ணியில் மூஞ்சி கலர் நல்லா ஐஸாட்டு இருக்குது. இந்த இடம் மட்டும் ஃப்ரிட்ஜாட்டு இருக்குது. தண்ணி எப்பவுமே போயிட்டுருக்கு ஏனுங்கண்ணா.
எப்போ போயிட்டு
சூப்பர். தண்ணி வசதி பிரமாதமாக இருக்குது. அதே மாதிரி ஒரு ஒரு சைட்டுக்கும் ஒரு ஒரு கேட்டுங்க. இப்போ நம்ம 3 சைட்டு பார்த்தோம் இல்லையா, 3 என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்குறாங்க, 3 கேட்டு. அதே மாதிரி இன்னும் அந்த பக்கம் போவோம், அதுக்கு தனி கேட் இருக்குது. ஸோ இந்த தென்னை மரத்தோடு இருக்கிற இது 2.80, இந்த 2.80 2.75 ஏக்கரா. அதுக்கு அடுத்து வந்து உங்களுக்கு 2.60 ஒன்று இருக்குது. அதுக்கு அடுத்து வந்து 36 சென்ட்டுங்க. சரிங்களா? இது போக இன்னொரு சைட் இருக்குது, அதையும் பார்த்துட்டு தனியாக ஒரு வீடு இருக்குது அம்மாங்க.
இன்னும் அங்கிட்டு இருக்குது.
ஸோ அதுவும் என்னங்கிறத நம்ம பார்த்துருவோம். வாங்க அடுத்த சைட்டுக்கு போகலாம்.
இது வீடு எத்தனை சென்ட்டுங்க?
இது வந்து 12 சென்ட் வரும்.
ஓ, இந்த இடத்தோட சேர்த்தி.
ஃபுல்லாவா?
ஆ 18.
ஃபுல்லான 18 சென்ட். ம்.
ம். அதில் வீடு வீடு
வீடு வந்து ஒரு 3 சென்ட் வீடு. வீடு இந்த இது மட்டும் வீடு மட்டும் 3 சென்டில் இருக்குது.
ம் 3 சென்ட்டில்.
அதை எம்டிலாம் சேர்த்திங்கன்னா ஒரு 17 சென்ட்.
ம். உள்ள எல்லாமே கட்டி ஃபினிஷ் பண்ணி வச்சுருக்கீங்க வீட்டில்.
ஆமாம், நல்லா இருக்குது. ம், 2 ரூம்.
ம் ம்.
இது ஒரு வீடு, இது ஒரு வீடு, 2 வீடு.
ஓ, 2 வீடா இதில்?
ஆமாம், இது ஒரு வீடு, இது ஒரு வீடு.
சரி சரி. ம் ம்.
லெட்ரின் பாத்ரூம் தனியாக இருக்குது.
ஆ
குடி தண்ணி வந்து பார்க்கலாம்.
பார்க்கலாங்களா?
குடி தண்ணி வந்து இந்த டேங்கில் பிடிச்சி மோட்ரு போட்டோம்னா டேங்க் மேலே இதில் இருக்கும்.
ஆ. குடி தண்ணினா நல்ல தண்ணி இது வருதுங்களா?
நல்ல தண்ணி வாங்கிக்கணும், வாங்குற தண்ணி.
ஓ, வாங்கிக்கணும்.
இது வந்து 12 அடி, 12 அடி 20 அடி நீளம்.
பாத்ரூம் லெட்டின் வெளியில் இருக்குங்க.
அது இந்த இருக்குது, அது வெளியில் இருக்குது, அட்டாச் கிடையாது.
ம்.
அதோட செப்டி டேங்கெல்லாம் பின்னாடி அங்கிட்டு பார்க்கலாம். லைட்டு போட்டு பார்த்துங்க.
வேண்டாம் வேணாங்க,
கதவு திறக்கிற வீடை
தரேங்க.
இது இந்த பழைய காலத்தில் அடுப்பு எரிப்பாங்கல்ல, அதானே விறகடுப்பு பின்னாடி வைப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
பழைய காலத்து அடுப்புங்க.
இந்தா பாருங்க, அந்த ஓட்டைக்குள்ளே விறகு வச்சு தீ முறிச்சா தண்ணி சுடு தண்ணி ஆயிக்கும்.
சுடுதண்ணியாக வைக்கிறது.
ம்.
அது தண்ணி சுடு தண்ணி வைக்கிறது.
அதான் சுடு தண்ணி வைக்கிறது. இப்பெல்லாம் யார் இந்த மாதிரி வைக்கிறா? ம்
இது ஒரு வீடுங்களா?
இது ஒரு வீடு, இன்னொரு வீடு காட்டுறேன்.
ரெண்டு ரூம் மாதிரி.
ஆமாம்,
சரி, ரைட் ஆஃப். நல்லா காத்தாட திண்ணையில் படுத்தோம்னா நல்லா தூக்கலாம்.
ம். தூக்கம் வரும். ம். இது யூஸ் பண்ணாம தான் இருக்கு இங்கே இந்த வீடு.
இல்லைம்மா, இதெல்லாம் இருந்தேன்.
ஆ ஆ.
இது இந்த வெயிலுக்கு கணானு இருக்கிற அந்த பக்கம் அவள் ஷிஃப்டிங் பண்ணி அது அஞ்சு சமைச்சு இங்கே வந்துட்டு
சரி சரி.
திங்ஸ் எல்லாம் அப்படியே போகுது.
போகணும்.
ஆ ஓகே ஓகே.
அஞ்சு சாப்பிட அஞ்சு போகணும். அது நான் ஒட்டுக்கு சரி ஒரு ஆள் தானே, பேச்சுலர் லைஃப் தானேன்னு சொல்லி.
ம்.
இந்த வீடு மட்டும் எத்தனை சென்ட்டுங்கன்னா?
3 சென்ட்டுங்க.
2 வீடு சேர்த்தி 3 சென்ட்.
ஆமாம்,
3 சென்ட்டு, டோட்டலாக 18 சென்ட்டா?
18 17 சென்ட்டு.
17.
17.
ம். சுற்றி மரமெல்லாம் வச்சுருப்போம். இப்போ நான் வந்து வச்சது எல்லாம்.
ம். வச்சிங்களா?
ஆமாம், அதெல்லாம் வச்சுருக்கோம் பாருங்க. இந்த அந்த மரம்.
ம்.
இந்த ரோடு தான் பார்த்தீங்க அப்படின்னா குண்டடம் போகிற ரோடுங்க. இந்த மெயின் ரோட்டு மேலேயே தான் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் தாராபுரம் திருப்பூர் ஹைவேஸ்லேருந்து உங்களுக்கு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே, நீங்கள் மெயின் ரோட்லேருந்து உள்ளே வந்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே உங்களுக்கு இந்த தோப்பு வந்துடும்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த சைட் இது பார்த்தீங்க அப்படின்னா 1.5 ஏக்கராங்க. இதுலேயுமே உங்களுக்கு வந்து ஒரு கிணறு வந்துடுது. இதில் ஒரு 25 தென்னை வச்சுருக்குறாங்க. ஸோ இதுக்கு அடுத்து நம்ம பார்த்தோம் இல்லைங்களா 2.80. ஸோ அதுலேயுமே வந்து உங்களுக்கு தென்னை இருக்குது. இந்த மாதிரி ஃபார்ம் ஹவுஸாக நீங்கள் வாங்கணும் அப்படின்னா இங்கே வந்து பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணுறாங்க. முதல்ல வந்து இவங்க இந்த சைட்டு பிரித்து போட்ட காலத்தில் வந்து அவங்க சென்ட் வந்து 65 ரூபா சொல்லிகிட்டு இருந்தாங்க. இப்போ 50 ரூபா சொல்கிறாங்கன்னு சொல்லி தான் நான் கேள்விப்பட்டேன். கொஞ்சம் குறைச்சிருக்கிறாங்க. 50 ரூபாய்க்கு இந்த ஏரியாலெல்லாம் எங்கேயுமே கிடைக்கல. அதாவது எக்ஸாக்டாக சொல்லணும்னா நம்ம தாராபுரம் சென்டுவின் காலேஜ்லேருந்து உள்ளே வந்தோம்னா 4-5 கிலோமீட்டர்லேயே இந்த ஃபார்ம் ஹவுஸ்க்கு நீங்கள் வந்துடலாம். ஸோ இந்த தோப்புக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு வந்து பின்னாடி ஒரு வீடும் இருக்குது. அந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு 17 சென்ட்டுங்க. 17 சென்ட் இடத்துல ஒரு 3 சென்ட்டுக்கு சின்னதாக ஒரு வீடு இருக்குது. உங்களுக்கு நீங்கள் இங்கே என்ன எத்தனை ஏக்கரில் லேண்டு வாங்குறீங்க அப்படிங்கிறத பார்த்து உங்களுக்கு வீட்டையுமே உங்களுக்கு அனுசரித்து ஒரு ரேட் போட்டு கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இங்கே இருக்கிற தோப்பில் பார்த்தீங்கன்னா மரத்துக்கு ட்ரிப்பிங் கொடுத்துருக்குறாங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து ஃபென்ஸ் பண்ணியிருக்கிறாங்க நீட்டாக. எந்த இடத்துலையும் உங்களுக்கு வந்து ஒரு சின்ன அனுமதி இல்லாமல் ஒரு ஆள் கூட வர முடியாது. உங்களுக்கு இங்கே வந்து செக்யூரிட்டியுமே உங்களுக்கு போட்டிருக்கிறாங்க. சேஃப் கார்டு நம்ம வாங்கி போட்டாலும் உங்களுக்கு காய் காய்க்கும். நீங்கள் சின்னதாக ஒரு வீட்டை கட்டிட்டு நீங்கள் வந்து இருந்தாலும் இவ்வளோ பெரிய தோப்பில் நீங்கள் ராஜா மாதிரி இருக்கலாம். இப்போ இது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது 1.5 சொன்னேன் இல்லைங்களா. இதுக்கு அடுத்து வந்து இன்னொரு சைட் இருக்குதுங்க, 1.75 ஏக்கராங்க அது. ஸோ இது அதுக்கு அடுத்து போகும். அதோட முடிஞ்சது. உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். நம்ம இந்த 4 சென்ட்டு 5 சென்ட்டில் போய் ஒரு 40 லட்சம் 50 லட்சத்தை இன்வெஸ்ட் பண்ணணுமா அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு இதெல்லாம் வந்து ஒரு அருமையான இன்வெஸ்ட்மெண்ட்டு பிளேஸுங்க. நீங்கள் ஒரு 50 லட்சம் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 1.5 ஏக்கரா 2 ஏக்கராவை அழகாக வாங்கி போட்டு பிரமாதமாக நம்ம வந்து சேஃப்கார்டு பண்ணிக்கலாம். 2 வருஷத்தில் அப்படியே டபுள் ஆயிரும். நல்ல ஏரியாங்க. இன்றைக்கி வந்து தாராபுரம் டு திருப்பூர் ஏரியாங்கிறது வந்து சரியான டெவலப்பிங் ஏரியா. ஸோ யோசிக்காமல் வந்து நம்ம வாங்கலாம். ஸோ இந்த இதை வந்து ஃபுல்லாகவே நீங்களும் வீடியோ பார்த்துருப்பீங்க. அப்படி நீங்கள் பார்க்கல ஸ்கிப் பண்ணி வந்தீங்கன்னா ஃபஸ்ட்லேருந்து ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் என்ன மாதிரி உங்களுக்கு இதை சைட் பிரிச்சிருக்கிறாங்க, எவ்வளோ தூரம் இது வந்து உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்குது, எவ்வளோ மெயின் ரோட்டில் இருக்குது. இந்த இடத்துல ஒரு மண் ரோடு மாதிரி போகுது இல்லைங்களா, இது வந்து குண்டடம் மெயின் ரோடுங்க. இது வந்து இப்போ ரோடு போட போகிறாங்க. அதுக்கு பின்னாடி பழைய ரோடு இருக்குது. ஸோ நல்ல மெயினான இடத்துலையே இருக்குது. ஸோ இப்போ இந்த ப்ராப்பர்ட்டியில் நம்ம இருக்கு இல்லைங்களா, இந்த தோப்பு, இதிலிருந்து நேர் 250 மீட்டர் பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர் டு திண்டுக்கல் பைபாஸுங்க. ஸோ நல்ல ஒரு மெயினான இடத்துல சென்ட் 50,000ங்கிறது இன்றைக்கெல்லாம் வந்து நினச்சே பார்க்க முடியாது. அருமையான இன்வெஸ்ட்மெண்ட்டு. இல்லை உங்களுக்கு தோப்பாக வாங்கி நம்ம பின்னாடி தலைமுறைக்கு சேர்த்து வைக்கணும் அப்படின்னாலும் அழகாக நீங்கள் வாங்கலாம். வந்து பாருங்கள். 36 சென்ட் இருக்குது, 1.5 ஏக்கரா இருக்குது, 2.80 இருக்குது, 1.75 இருக்குது. ஸோ நீங்கள் உங்களுக்கு எப்படி வேணுமோ, இல்லை எனக்கு இதில் கொஞ்சம் சேர்த்தி வேணும் கம்மியாக வேணும் அப்படின்னா கூட ஏன்னா பண்ணிக்கலாமில்லங்க, பண்ணி கொடுக்குறோங்கிறாங்க. வாங்க, வீட்டோடவே இருக்குது. நீங்கள் வீட்டையும் வந்து பாருங்கள். எப்படி தோப்பு வாங்குறீங்கிறத பொறுத்து வீட்டை அனுசரித்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நமக்கு வந்து அந்த 36 சென்ட் கிட்டத்தட்ட அரை ஏக்கர் அது பிடிச்சிருந்தது. அதை நம்ம ரேட் என்னங்கிறத பேசுவோம். உட்காந்து பேசினா கொஞ்சம் நெகோசியேட் பண்ணி 18 சொன்னாங்க. கொஞ்சம் முன்ன பின்ன பண்ணிக்கலாங்களா?
பண்ணிக்கலாம்.
ரைட், பண்ணிக்கலான்னு சொல்லியிருக்காரு. உட்காந்து நான் பேசிட்டு எவ்வளோக்கு முடித்தேன் என்னங்கிறத வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஸோ நீங்களும் ஒரு தடவை நேரில் வந்து பாருங்கள். பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தோப்பு எப்படி இருக்குது, பண்ணை வீடாக எப்படி வந்து உங்களுக்கு உபயோகமாக இருக்குது. இன்றைக்கி சென்ட் 50,000 அப்படிங்கிறது எங்கேயுமே நம்ம கேள்வியே பட முடியாத ஒரு ரேட்டில் வந்து இங்கே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. வாங்க நேரில் வந்து பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக்கு போட்டு விட்ருங்க. அப்படியே நம்ம சேனலையும் பேஜையும் ஃபாலோ பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னும் பல வீடியோக்களில் மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது கார்த்திக். நன்றி, வணக்கம்.